வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இனி இந்த மாதிரியான கரிஸ்மேட்டிக் லீடரை நம்ம எப்போ இந்த சமூகம் கண்டுபிடிக்க போகுதோ தெரியாதனாலதான் இந்த கிடைச்ச இந்த கரிஸ்மேட்டிக் லீடரை, அதாவது இந்த ஃப்ரோசன் சிக்கனை, ஃப்ரீஸ் ஆகி போன சிக்கனை புடிச்சு சிபிஆர் கொடுத்து எழுந்துரு அஞ்சலி எழுந்துரு, எழுந்துரு அஞ்சலி எழுந்துரு அப்படின்னு எழுப்பிட்டு இருக்காங்க. சோ இப்ப அந்த அஞ்சலி பாப்பா எந்திரிக்குமா எந்திரிக்காதா அப்படிங்கிற அந்த மில்லியன் டாலர் கேள்வி இருக்குல்ல, அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறதுக்கு முன்னாடி இந்த டாக்டர்னால அஞ்சலி பாப்பாவை எழுப்ப முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தான் இன்னும் பெரிய கேள்வியா இருக்கு. ஆனா டாக்டர் விடாம முயற்சி பண்றாங்க, அஞ்சலியை நான் எப்படியோ எழுப்பிடுவேன்னு சொல்றாங்க. இப்ப இதுல ஜெயிக்க போறது நோயாளி அஞ்சலியா இல்ல அஞ்சலியோட டாக்டரா? இந்த கேள்விக்கான பதில தேடிதான் நம்ம டிபேட் தினேஷ் அங்க போயிருக்காரு. அவரும் கேள்வியா கேட்டுக்கிட்டு இருந்தாருங்க, ஏதாவது ஒரு இடத்துலயாச்சும் டாக்டர் குணமாயிருவாங்களா அப்படிங்கிற நம்பிக்கையோட. ஆனா டாக்டர் ஒவ்வொரு இடத்துலயும் நான் அஞ்சலி பாப்பாவை குணமாக்கிருவேன் தான் பேசிட்டு இருந்தாங்க. டாக்டர் குணப்படுத்த வேண்டியதே முதல்ல உங்களைத்தான் அப்படின்னு தான் தினேஷ் கேள்வி கேட்டிருக்காரு. டாக்டர் விஜய் பார்த்து என்ன சொல்றாங்க, அவரு ஒரு இன்ட்ரோவர்ட், அவரு பல அழுத்தங்களுக்கு உள்ளாயிருக்காரு, அவருக்கு மேலும் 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 அழுத்தத்தை குடுத்து கொடுக்க கூடாது, ஏன்னா அவரு புதுசா வந்திருக்காரு. சரி, இந்த அஞ்சலியை விட்டுருவோம். இந்த அஞ்சலியால ஆஹ் செத்து போன ஒருத்தர் ஃபேமிலியில இருக்கிற ஒரு அம்மா, நான் இந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவேங்க, எங்களுக்கு பணத்தை விட ஆஹ் அது அதாவது ஆறுதல் முக்கியம். உடனே அதுக்கு டாக்டர் சொல்றாங்க, நீங்க எல்லா மக்களையும் ஒரே மாதிரி பார்க்க கூடாது, சில போல்டான மக்களும் இருக்காங்க. தலைவர் இன்ட்ரோவர்ட்டா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லைங்க, ஏன்னா அவரு ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன். ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க, விஜய்ங்கிற இந்த அஞ்சலி பாப்பா அவங்க எடுத்து வச்சிருக்கிற கேபிட்டலைஸ் என்னன்னா பாரா சோசியல் ரிலேஷன்ஷிப்ப தான். இந்த பாரா சோசியல் ரிலேஷன்ஷிப்னா என்ன அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டா அதுக்கும் அவங்க பதில் தெளிவா சொல்றாங்க.
யாரோ ஒரு குழந்தை இறந்துச்சு அப்படின்னு கேள்விப்பட்டாலே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் தான் வீட்டு பிள்ளையே நஷ்ட ஈடுன்னு சொல்கிற அளவுக்கு இவங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காது பேரசோஷியல் ரிலேஷன்ஷிப். பேரசோஷியல் ரிலேஷன்ஷிப்னா ஒரு செலிப்ரிட்டி கூட நமக்கு வர ஒன் சைடட் அட்டாச்மெண்ட். அவங்களுக்கு நம்ம யாருன்னே தெரியாது, பட் நமக்கு அவங்க அண்ணனாவோ அக்காவாவோ அம்மாவாவோ ஃப்ரெண்டாவோ தெரிவாங்க. இது விஜய் கூட மட்டும் நடக்கிறது இல்லை. You can see the same happening with Taylor Swift or Dhoni for example.
ஒண்ணும் இல்லைங்க, ஒரு செலிபிரிட்டிங்க, அவங்கள புடிச்ச ஒவ்வொருத்தங்களும் ஆஹ் அவர்னால எல்லாமே முடியும், அவர்னால எதுவும் பண்ண முடியாமலே இல்ல அப்படிங்கிற நம்பிக்கைக்குள்ள வந்துருவாங்களாமா. கிட்டத்தட்ட கடவுளை மொத்தமா நம்பிட்டு இருக்கிறவங்க கூட கடவுளே இல்ல தளபதி தான் கடவுளேன்னு நம்புற அளவுக்கான சைக்காலஜிக்குள்ள வந்துருவாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு பேரு ஒரு சைக்காலஜி டிசார்டர். ஆமா, இந்த பேரா சோசியல் ரிலேஷன்ஷிப் இருக்கிறவங்கள அவங்க யாரு டாக்டர்னு நம்புறாங்களோ அவங்க ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாமாமா. அவங்களுக்கு கொழுக்க வெங்காயம் எல்லாம் ஒண்ணும் இல்லையா, நான் பாத்துக்கிறேங்க, நான் இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டா போதுமா. உங்களை காக்க வந்தவன் நான், நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டா போதுமாமா. இந்த பிஎஸ்ஆர் பேஷன்ஸ் இருக்காங்கல்லங்க, அதாங்க பேரா சோசியல் ரிலேஷன்ஷிப். இந்த பிஎஸ்ஆர்களுக்கு இந்த ஒத்த வார்த்தை போதுமாமா, மொத்தமா நம்பிடுவாங்களாம். அந்த ஒத்த வார்த்தைக்கு வேண்டி எத்தனை பேரை வேணாலும் ஏறி மிதிச்சு கொன்னு டாட்டா காமிச்சுக்கிட்டே இருப்பாங்களா, அவர் முகத்தை பாக்கணும்னு நினைச்சிட்டே இருப்பாங்களா. அந்த அஞ்சலி டாக்டரே வந்து ஆஹ் கர்ப்பிணிகள் வராதீங்க, குழந்தைங்க வராதீங்க, வயசானவங்க வராதீங்கன்னு சொன்னாலும் ஏ அப்படித்தாண்டா வருவான், அப்படித்தான் வருவோம், because we have P S R அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்படி இருக்கிறவங்க எல்லாம் வந்து வெறித்தனமா விழுவாங்க. அப்படி விழுவாங்கன்னு தெரிஞ்சதுனாலதான் அந்த அஞ்சலி டாக்டரு யாரையும் வர வேணாம்னு சொல்றாரு. நம்ம சொன்னாலும் வருவாங்க, வந்து வெயில்லயே வெயிட் பண்ணுவாங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் நிப்பாங்க. இதையெல்லாம் டெஸ்ட் பண்றதுக்காக தான் அந்த அஞ்சலி டாக்டர் எப்ப பார்த்தாலும் லேட்டா லேட்டா வந்துட்டு இருக்காங்களாம். இத இந்த பொண்ணு டாக்டர் மாதிரி அழகா புரிய வச்சிருக்கு. ஆனா டாக்டரை பாருங்க, பிஎஸ்ஆர்ல சிக்கின பேஷண்ட் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. விஜய் சாருங்கோ கொஞ்சம் டல்லா இருக்கிறாங்கோ, நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணணுங்கோ, ஒரு மாசம் ஆனா ஆயிட்டு போகுதுங்கோ, அது அந்த குடும்பத்துக்கே பிரச்சனை இல்லைங்க. தினேஷ், இந்த ஜேர்னலிஸ்டான உங்களுக்கு தான் ஒரு மாசம் பெருசா தெரியுது. ஆனா அந்த டாக்டருக்கு, அந்த அஞ்சலி பாப்பாக்கும் இந்த செத்து போன குடும்பத்துக்கும் ஒரு மாசம் பெரிய விஷயமே கிடையாது. அவங்க ஆறு மாசம் ஆனா கூட ஆறு அமர வந்து ஆறுதல் சொல்லிக்குவாங்க, உனக்கு என்ன பிரச்சனை? ஆனா இந்த தவெக கட்சிக்காரங்க விஜய் கரூர் வந்தாகணும்னு போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனா, ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷனா, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா, சைக்கிள் ஸ்டாண்ட் சைக்கிள் ஸ்டாண்டா போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. எல்லாத்துக்கிட்டையும் தளபதி கரூருக்கு வரணுங்க, மனுவை பரிசீலனை பண்ணி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்திருக்காங்க. இது டாக்டருக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா டாக்டரு பிஎஸ்ஆர் பேஷண்ட். ஏங்க டாக்டரு, இந்த மனு கொடுத்த விஷயம் தாவேக்காக்கே தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியும்னு நான் கேக்குறேன். கிட்டத்தட்ட பொதுமக்களா இருக்கிற பிஎஸ்ஆர் பேஷண்ட்ஸே இப்படி எல்லாம் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. தலைவர் ரொம்ப நல்லவரு, அவர் என்ன தப்பு பண்ணாரு, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு. அவருக்கு இங்க கீழே மிதிச்சதும் உதைச்சதும் நசுக்குனதெல்லாம் எப்படி தெரியும்? ஏன்னா he is so far away. Far அவேனா பஸ்ஸுக்கு மேல அந்த ஒரு சைக்கிள் கூட போக முடியாத அந்த கூட்டத்துக்குள்ள இவர் மட்டும் சேஃப்டியா பெரிய இடத்த ஆக்கியபை பண்ணி அதுலயும் இருபது அடி மேல போய் நின்னுட்டு இருக்கிறாரு. அவரு சேஃப்டியா அங்க போய் நின்னே பேசுறதுக்கு காரணம், கீழே பார்த்தா பூரா பிஎஸ்ஆர், கீழே மட்டுமா பிஎஸ்ஆர், லொட்டு லொஸ்குலயும் பிஎஸ்ஆர் தான். அதனாலதான் அவரு தகிரியமா என்ன வேணாலும் பேசுறாரு. டாக்டர் கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்கங்க, ஏங்க டாக்டர் நீங்க விஜய்க்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு கேட்டா, ஒருவேளை அந்த பேஷண்ட் வந்து எனக்கு ஆப்போசிட்ல உட்கார்ந்தாருன்னு வைங்களேன், அதாவது விஜய் உட்கார்ந்தாருன்னா நான் இதைத்தான் சொல்லியிருப்பேன். அப்படி நேரடியா என்னால சொல்ல முடியாதனால ட்விட்டர் வாயிலாகவும் சோசியல் மீடியா வாயிலாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு அதை பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சுங்க, சம்திங் is wrong.
அத்தனை மணிக்கு எங்கேருந்து சார் மலர் வளையம் வரும்? நீங்களே தான் கொண்டாந்துருக்கீங்கல்ல, ஏன் கொண்டாந்துருக்கீங்க? ஃபோட்டோவில் அது இருக்கணும்னு நீங்கள் கொண்டாந்துருக்கிறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஃபோட்டோ ஆப்புக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை you are setting up a beautiful photo op.
யோசிச்சு பாருங்க, அந்த நேரத்துக்கு அத்தனை பூ வந்திருக்குது, அதாவது மலர் வளையம். அது எப்படி சிஎம் வர்றப்ப அத்தனை மலர் வளையம் வந்துச்சு? இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு ஏதாவது ஒரு தோட்டக்காரனுக்கு தெரியுமா? தோட்டக்காரனுக்கு தெரிஞ்சிருந்தாதான் அட்வான்ஸா பூவை போட்டு வச்சிருப்பான். இது ஒரு பூக்கடைக்காரனுக்கு முன்னாடியே தெரிஞ்சா மட்டும்தான் பூவை வாங்கி இதுக்காக ரீத்து கட்ட ஆரம்பிச்சிருப்பான். அப்ப சம்திங் is wrong. ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ஏதோ ஒரு பூத்தோட்டக்காரங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்க போறது அப்பவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அப்பவே பூச்செடியை விளைவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கரெக்டா இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானம் எப்படி இத்தனை பூவையும் கரூருக்கு அனுப்புனாங்க? எப்படி சரியா இருபத்தி ஏழாம் தேதி மூணு மணில இருந்து பதினோரு மணிக்குள்ள பத்து ரீத்த உட்கார்ந்து கட்டி இருப்பாங்க? அப்போ சம்திங் is wrong தானே? கனெக்டிங் the dots போட்டு பாருங்க. ஏன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி விளைவிச்ச அந்த தோட்டக்காரரு, அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அங்க இருந்த பூ எடுத்துட்டு வந்த அந்த வண்டிக்காரரு, அந்த அப்புறம் அந்த வண்டிக்காரங்க கிட்ட இருந்து வாங்கின இந்த பூக்கடைக்காரரு, அப்புறம் இந்த பூக்கடைக்கு நூல் சப்ளை பண்ணார்ல அந்த நூல் கடைக்காரரு, இவங்க எல்லாத்துக்கும் ஆறு மாசத்துக்கு முன்னாடியே தெரிஞ்ச இந்த விஷயம் நம்ம இன்ட்ரோவர்ட்டான தலைவர் விஜய்க்கு மட்டும் தெரியல. Because he is அரப்பாணி, சி அப்ராணி. இந்த அப்ராணிய போட்டு இத்தனை பேர் அடிக்கிறப்ப சப்போர்ட்டுக்கு சப்பானி வந்துதானே ஆகணும். அதுக்காகத்தான் நானே வந்தேன். ஏன் வந்தேன்? இப்பேற்பட்ட ஒரு தலைவரை நம்ம விட்டுறக்கூடாது. ஏங்க, இப்பேற்பட்ட கூட்டத்தை ஒருத்தவங்களால கூட்ட முடியுதுன்னா அவர் எப்பேற்பட்ட தலைவரா இருப்பாருங்க. அந்த எப்பேற்பட்ட தலைவருக்கு எப்படி நடந்துக்கணும்னு தெரியலன்னா நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறோம். மேடம், ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. விஜய் பண்ற தப்ப விஜய நேர்ல பாக்குறப்ப நேருக்கு நேர் தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல மேடம். விஜய் கிவ் மீ அப்பாயின்மெண்ட்னு இதை மட்டும் தெளிவா நீங்க இன்டைரக்டா சொல்றீங்க.
ஒரு பாசிட்டிவ் விஷயத்த நம்ம
நீங்க இந்த ஒன் மந்த்லயே ஷாலினி மேம் ஏதாவது விஜய் பண்ண தவறுகள்னு ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா?
அதை நான் அநேகமா if I have the opportunity to meet Vijay in person, அப்போ நான் பர்சனலாக சொல்லிக்கலாம்.
ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே
அப்ப நீங்க இதையும் இப்படி சொல்லி இருக்கலாமே. விஜய், நீங்க எத்தனை மாநாடு நடத்தி இருக்கிறீங்க? ஆஹ் நீங்க போற பக்கம் எல்லாமே வந்து யாரோ ஒருத்தங்க மயங்கி விழுந்துகிட்டே தானே இருக்கிறாங்க. அந்த மொத மாநாட்டிலேயே நானூத்தி ஐம்பது பேத்துக்கு மேல தண்ணி இல்லாம மயங்கி விழுந்தாங்கல்ல. நீங்க போன நீங்க இதுவரையும் நடத்தின ஒரு கூட்டத்துல கூட உங்களோட அந்த பிஎஸ்ஆர் பேஷன்ஸ் யாருமே ஆர்கனைஸா வரவே இல்லையே. ஆனா ஒருத்தனுக்கு கூட நம்ம வரிசையில போவோங்கிற எண்ணமே வரலையே. ஆட நீங்க நடத்தின கிட்டத்தட்ட ஒரு பத்து மீட்டிங் இருக்குமா? அந்த பத்து மீட்டிங்லயும் ஒவ்வொருத்தங்களாவது செத்து தானே போயிட்டு இருக்காங்க. மேடம், இப்பேற்பட்ட கேள்விகள்லாம் இப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் டாக்டரா இருக்கிற உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த கரூர் விஷயம் நடந்த அன்னைக்கே காலையில நாமக்கல்ல நாற்பது பேத்துக்கு மேல மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அது போக பிளக்ஸ உடைச்சிருக்காங்க, கடை மேல ஏறி இருக்காங்க, கடை மேல இருக்கிற போர்டெல்லாம் அந்த விழுந்திருக்கு. அப்படி எல்லா அலப்பறைகளும் பண்ணிருக்காங்க. அட ஷூட்டிங்க்கு டைமுக்கு போற மாதிரி ஏன் மீட்டிங்க்கு போலன்னு ஒரு வார்த்தை நீங்க கேட்கலாம்ல. அப்படி ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னா அதாவது உங்களோட இன்ட்ரவர்ட் கிட்ட, அதாவது உங்க பேஷண்ட், அது உங்க உங்க தலைவர் தளபதி கிட்ட இப்படி ஒரு வார்த்தையை கேட்டிருக்கலாம்லங்க டாக்டர். ஆனா டைரக்டா இல்லைனாலும் இன்டைரக்டாவாவது நீங்க சொல்லியிருந்திருக்கலாம், இப்படி எப்படிப்பட்ட சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் நடக்குது, இனி நடக்காம பாத்துக்கிட்டீங்கன்னா உங்க கட்சிக்கு தான் நல்லது, கரூர் பெரிய விஷயம் ஆயிருச்சு, இனிமே அப்படி நடக்காம நம்ம பாத்துக்கணும்னு சொல்லிருக்கலாம். ஐயோ அவரு அப்புறம் நீங்க அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம சொல்லாம குள்ளாம திருச்சி ஏர்போர்ட்டுக்கு டக்குன்னு பறந்து வந்துட்டாரு. போட்டது போட்டபடி எவனும் எவனையும் கண்டுக்கல, அவன் அவன் பிச்சுக்கிட்டு தப்பிச்சிட்டான். அப்படி தப்பிச்சு போன ஒருத்தன் கூட இப்ப வரையும் திருப்பி வந்து எட்டி பார்க்கல. இதுல இரண்டாம் கட்ட தலைவர்கள் போக முடியாம போயிருச்சு, பாவம்னு வர சப்பக்கட்டு கட்டி இருக்கீங்க. ஆனா எல்லாரும் அப்ஸ்காண்டு மேடம், அப்ஸ்காண்டு. இத்தனை பிரச்சனைகளுக்கு இடையிலயும் இவங்களுக்கு வேண்டி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு ஆளை போக வச்சு பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையோட அப்பான்னு யாரோ ஒருத்தங்களை புடிச்சு அவரோட சைனை வாங்கி அத பெட்டிஷன்னா போட்டிருக்கீங்க. சிபிஐ என்கொயரி வந்தாதான் அது வந்து நியாயம் நீதி அப்படின்னு நம்ப தெரிஞ்ச விஜய்க்கு அவங்க பண்ண தப்பு என்னன்னு அவங்களுக்கு சொல்ல தெரியல. அத டாக்டராவது சொல்லி கொடுப்பீங்கன்னு பார்த்தா நீங்களும் பிஎஸ்ஆர் பேஷண்ட் மாதிரி பேசுறீங்க. நீங்க முதல்ல அந்த பிஎஸ்ஆர் பேஷண்ட்ல இருந்து வெளியே வந்து சைக்காட்ரிக் டாக்டரா மாறுங்க. இதுல அல்லக்கை நானெல்லாம் உதயநிதி இன்பநிதிக்கு சப்போர்ட் பண்றேனாமா. சப்போர்ட் கண்டிப்பா பண்ணுவோம் மேடம். அவங்க கரிஸ்மேட்டிக் லீடர், எனக்கு பிஎஸ்ஆர் இருக்கு அப்படிங்கறதுனால எல்லாம் அல்ல. இந்த தமிழகத்தை தலை நிமிர வச்சது எங்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். கலைஞரின் பாதையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு முதல்வர் நடந்து வந்துட்டு இருக்காரு. மிக சிறப்பாக எங்களுக்காக நடந்து வந்துகிட்டு இருக்காரு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனும் எங்கள் தலைவருமாகிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவரு சின்ன சின்ன புக்கே படிச்சு கத்துக்கிட்டாலும் அவருக்கு தெளிவா தெரியுது சனாதனம் தப்புன்னு. சனாதனம் தப்புன்னு சொல்றவரு எங்களோட கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது. அவரு எங்களுக்கான மக்களுக்கான தலைவர். எங்களுக்கு உங்களை மாதிரி பிஎஸ்ஆர் எல்லாம் இல்லைங்க மேடம். இப்பவும் சொல்றேங்க மேடம், உங்களோட பழைய கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாவே இருந்தது. அடுத்த மாசம் நீங்க பேச போற கருத்தும் சிறப்பா இருக்கும்னு நம்பலாம். விஜயோட அப்பாயின்மெண்ட் விஜயோட அப்பாயின்மெண்ட் தானே வேணும், அதை டைரக்டா கேளுங்க மேடம், கொடுத்துருவாங்க. விஜய்க்கு இப்ப தேவை இரண்டாம் கட்ட தலைவர்கள். உங்களை மாதிரியான தலைவர்கள் இப்ப விஜய்க்கு கிடைச்சாங்கன்னா உண்மையாலுமே அவருக்கு நல்லதுதான். ஒருவேளை உங்களுக்கு அது வாய்ப்பு கிடைச்சு நீங்க அங்க போனீங்கன்னா P S R பேஷண்டா போகாதீங்க, சைக்காட்ரிக் டாக்டரா போங்க. விஜய் சார் அல்ல, விஜய் ஒரு ஆக்டர், விஜய் ஒரு இன்ட்ரோவர்ட். அந்த இன்ட்ரோவர்ட்டுக்கு நீங்க போய் சில நல்ல விஷயங்களை சொல்லி கொடுங்க. இப்போ நான் உங்களை டாக்டரா பாக்குறதுனால ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்றேன். விஜய் பார்க்க நீங்க போயிடாதீங்க, அந்த பேஷண்ட உங்க கிளினிக்கு வர சொல்லுங்க, வர சொல்லி பேசுங்க. அப்படி பேசுவீங்கிற நம்பிக்கையோட தான் நாங்க பேசுறோம். ஏன்னா இது yenave pesuvom, பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.